தி சாய் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு ராசிபலன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேசர் ராசி நேயர்களே ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டி வரும் வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும் பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டியனால் ரிஷவ ராசி நேயர்களே பணப்புழக்கம் அதிகரிக்கும் உறவினர் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் வழக்கு சாதகமாகும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள் வியாபாரத்தில் பற்று வரவு உயரும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் தொட்டது துலங்கும் நாள் மித்துன ராசி நேயர்களே உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள் பிள்ளைகள் கெட்டதை வாங்கித் தருவீர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள் உத்தியோகத்தில் மரியாதை கூடும் அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள் ராசி உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள் பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள் உத்தியோகத்தில் மரியாதை கூடும் அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள் கடக ராசி நேர்களை கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும் இலவரியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலுமே உங்களுக்கு முயற்சி வீண் போகாது முயற்சியால் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம் பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள் பயணங்களில் கவனம் தேவை வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாக இருக்கவும் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும் போராடி வெற்றி பெற வேண்டிய நாள் கண்ணீர் ராசி நேயர்களே பிரியமானவர்களின் நிகழும் தாய்வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் உண்டு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள் கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள் எதிர்பாராத உதவி கிட்டும் நாள் விருச்சிக ராசி நேயர்களே கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம் யாரையும் பகித்துக் கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம் எதிலும் கவனம் தேவைப்படும் நாள் தனுசு ராசி நேயர்களே குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும் அழகும் இளமையும் கூடும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள் வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும் உற்சாகமான நாள் மகர ராசி நேர்தலே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும் புண்ணியஸ்தலங்கள் சென்று வருவீர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் சாதிக்கும் நாள் கும்ப ராசி நேயர்களில் சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்கள் உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் மீன ராசி நேயர்களே அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள் எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும் வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள் தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்